ஞானகுரு அவர்கள் கொடுக்கக்கூடிய உபதேசங்கள் ஒவ்வொன்றும் சாதாரணமானதல்ல. ஒரு சொல்லாக இருந்தாலும் அதற்கு அவர் கொடுக்கக்கூடிய விளக்கங்கள் எண்ணிலடங்காத விளக்கங்கள் உண்டு. விநாயகர் தத்துவம் என்று எடுத்துக்கொண்டாலே எண்ணிலடங்காத விளக்க உரைகளை அதற்கு கொடுத்திருக்கின்றார்கள். அதுபோன்றுதான் இந்த உபதேசத்திலேயும் இந்த விஞ்ஞான அறிவிலே நாம் வாழுகின்றோம், விஞ்ஞான உலகிலும் வாழுகின்றோம், பல அணு ஆயுதங்கள் உபயோகிக்கக்கூடிய காலகட்டத்திலும் வாழ்கின்றோம். அந்த தத்துவத்தை மையமாக வைத்து இதில் ஞானிகளுடைய சக்திகள் எப்படிப்பட்டது என்பதை விநாயகர் தத்துவத்தையும் இணைத்து இதில் சில விளக்க உரைகளை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளும் வண்ணம் கொடுக்கின்றார்கள். விநாயகர் தத்துவம் என்பது ஞானிகளால் கொடுக்கப்பட்டதுதான், மக்களுக்கு காட்டப்பட்டதான். ஆனால் அவர்களை நாம் பார்த்திருக்கிறோம் என்றால் இல்லை. ஆனால் மெய்ஞானி நல்லதை செய்து தன்னை அறிந்தான், தன்னைத்தான் தான் அறிந்தான், தான் யார் என்பதை உணர்ந்தான் என்ற நினைவுகளை ஊட்டி சிறுக சிறுக அவருடைய சக்திகளை மண்ணுலகில் நஞ்சினை வென்று விண்ணுலகம் சென்ற அந்த மகா ஞானிகளுடைய உணர்வுகளை நமக்குள் வலுவேற்றி செருகேற்றுவதற்கு காலையில் எழுந்த உடனேயே அந்த துருவ மகரிஷினால் சக்தி பெற வேண்டும், துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று வானை நோக்கி எண்ணி ஒவ்வொருவரும் எடுப்பதற்காகத்தான் விநாயகரை வைத்தார்கள். தன் வாழ்க்கையில் வந்த இருளை போக்கி மெய் ஒளி காணும் திறன் பெற்று ஒளியாக மாற்றிச் சென்ற அந்த மகரிஷிகள் அருள் சக்தி நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று எண்ணுதல் வேண்டும். ஏனென்றால் அவன் இந்த விண்ணிலே இருந்தாலும் அவர் வாழ்ந்த காலத்தில் வெளிப்படுத்திய மூச்சலைகள் அனைத்தும் சூரியனுடைய காந்த சக்தியால் கவரப்பட்டு அலைகளாக நமக்கு முன் அது படர்ந்துள்ளது, இந்த காட்டிலே மறைந்துள்ளது. அந்த உணர்வுகளை நாம் நுகரும் வலிமையை பெற வேண்டும். இந்த விஞ்ஞானிகளை எடுத்துக்கொண்டோம் என்றால் அணுவை பிளந்து அணுவின் ஆற்றலாக அணுகுண்டுகளை அவர்கள் உருவாக்குகின்றார்கள். எதை வைத்து? மின்னல்கள் அதனுடைய ஒளிக்கற்றைகள் கடல் நீரிலே அது படும் பொழுது அங்கே அது மணலாக மாறுவதை அவர்கள் தனித்து அவைகளை பிரித்தெடுத்து அந்த மணலில் இருந்துதான் யுரேனியம் இதுபோன்ற எத்தனை தனிமங்களை அவர்கள் வலுகொண்டதை எடை கூடியதை எடுத்து அணு ஆயுதங்களை அவர்கள் செயல்படுத்துகின்றார்கள். ஆனாலும் பெரும்பகுதியான அணு உலைகளை பெரும்பகுதி பார்த்தோம் என்றால் இது எல்லாமே அணு உலைகளாக இருக்கட்டும், அணு சம்பந்தப்பட்ட இவர்கள் செயற்கையில் செயலக்கூடியது அனைத்துமே அந்த கடல் நீர் அருகிலேயே, கடலுக்கு அருகிலே தான் செய்து வைத்திருப்பார்கள். காரணம் என்னவென்றால் அந்த ஆற்றல் மிகுந்த அந்த அணுகுண்டாக இருந்தாலும் அவைகளை எல்லாம் பாதுகாப்பாக வெடித்து விடாமல் தன்னிச்சையாக எதுவும் ஆகிவிடாமல் இருக்க வேண்டும் என்றால் அந்த கடல் நீரை கொண்டுதான் அவைகளை கட்டுப்படுத்தி வைக்க முடியும். அந்த கனநீர் என்றால் ஆங்கிலத்தில் இதை டியூட்ரியம் என்று சொல்லலாம் புரிவதற்காக.
ஆனாலும் குருநாதர் இங்கே அதை ஹைட்ரஜன் என்றே குறிப்பிடுகின்றார். ஏனென்றால் ஹைட்ரஜனுடைய ஒரு பிரிவு தான் அதுவும். விஞ்ஞான அறிவு நாம் புரிவதற்காக குருநாதர் இதை சொல்லுகின்றார்கள். அது அந்த கன நீருக்குள்ளே அந்த அணு ஆயுதங்களை அமைத்து வைக்கப்படும் பொழுது அவைகள் வெடித்திடாது பாதுகாப்பாக இருக்கின்றது. அதாவது தீமைகளை விளைவிக்காத அந்த ஹைட்ரஜன் என்ற கன நீரை வடித்து உப்பின் சக்தி அதிகமாக்கி வெடிக்க விடாது அந்த ஆற்றலை கவர்ந்து அதில் கலந்து வைத்துள்ளார்கள். அதாவது உப்பை போட்டம் என்றால் எப்படி ஊறுகின்றதோ, சிறிது நீர் பட்டாலே கசகச என்று அது ஊறும். அதே போல இந்த ஹைட்ரஜன் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அணு ஆயுதங்கள் அந்த கதிரியக்க சக்திகளுக்குள் பசப்பை நீக்கி தன் உணர்வின் தன்மை ஒன்று அதை அடக்கிவிடும். இதை ஏன் சொல்லுகிறார் என்றால், விஞ்ஞானிகள் நாட்டையே உலகையே அழிக்கக்கூடிய ஆயுதங்களை வைத்திருந்தாலும் அந்த ஹைட்ரஜன் என்று சொல்லக்கூடிய அந்த கனநீரை வைத்துத்தான் அதை கட்டுக்குள் வைத்திருக்கின்றார்கள். எத்தனையோ வருடங்கள் ஆகியிருந்தாலும் கூட சாதாரண விஞ்ஞானிக்கு இத்தகைய ஆற்றல் இருக்கிறது என்றால் மெய் உணர்வு உணர்ந்த மெய்ஞானிகளுக்கு எப்படிப்பட்ட ஆற்றல் இருக்கும்? அதைத்தான் அந்த ஹைட்ரஜன் என்பதை, கனநீர் என்பதை குருநாதர் இங்கே மெய்ஞானிகளுக்கு ஒப்பிட்டு சொல்லுகின்றார். விஞ்ஞானி அணுவை பிளந்து அணுவின் ஆற்றலாக அணுகுண்டாக செயல்படுத்துவது போன்று அந்த வீரியமான சக்திகளை கட்டுப்படுத்துவதற்கு அவர் முயற்சி எடுத்து செயல்படுத்துவது போன்றுதான் இவர்கள் மண்ணுலகில் இருக்கக்கூடிய கதிரியக்கங்களை அடக்குவதற்கு இதை செயல்படுத்துகின்றார்கள். ஆனால் மெய்ஞானிகளோ விண்ணிலிருந்து வரக்கூடிய எத்தகைய நஞ்சையுமே, எத்தகைய கடுமையான நஞ்சுகளையும் அடக்கிடும் கனநீராக ஹைட்ரஜனாக உள்ளார்கள் என்று குறிப்பிடுகின்றார். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்திற்கு நமக்கு தேவை அந்த சக்தி தான். அதான் விநாயகர் தத்துவம் என்று சொல்லி இந்த விநாயகர் தத்துவத்தின் முக்கியமான அம்சமே நேற்றைய செயல் இன்றைய சரீரம், இன்றைய செயல் நாளைய சரீரம். ஆக இன்றைய செயல் எதுவாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் மண்ணுலகில் நஞ்சினை வென்று விண்ணுலகம் சென்ற எத்தகைய நஞ்சு விண்ணிலே வந்தால் அதை ஒளியாக மாற்றக்கூடிய அந்த ஹைட்ரஜன் என்று குறிப்பிடக்கூடிய அந்த மகா ஞானிகளுடைய சக்தி நாம் பெற வேண்டும் என்பதுதான் விநாயகருடைய தத்துவமே. அதைத்தான் இங்கே குறிப்பிட்டு அதை விண்ணிலிருந்து நாம் பருகி அந்த தீமைகளை அடக்கச் செய்யக்கூடிய சக்தியாக ஒவ்வொருவரும் பெற வேண்டும் என்பதுதான் விநாயகர் தத்துவம். நல்லதை எண்ணுகின்றோம், ஆனால் பிறர்பால் எத்தனையோ பாசம் கொண்டு பண்பு கொண்டு இரக்கத்தால் அவருடைய துன்பத்தையும் துயரத்தையும் நுகர்ந்து விடுகின்றோம். அதை நீக்க வேண்டும் அல்லவா? ஆகவே அந்த மகர்ஷினா சக்தி எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும் என்று உடலில் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு அதை செருகேற்ற வேண்டும்.
விஞ்ஞானிகள் எப்படி செறிவூட்டுகின்றார்களோ அதுபோன்று மகா ஞானிகளுடைய உணர்வு நமக்குள் செருகேற்ற வேண்டும். அதான் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு கண்ணன் உபதேசித்தான் என்று காவியங்கள் உண்டு. அதாவது நாம் சுவாசித்த ஒவ்வொன்றுமே உடலுக்குள் கருவாகி அணுத்தன்மையாகத்தான் விளைகின்றது. அந்த மகரிஷினால் சக்தி பெற வேண்டும் என்று சிறுக சிறுக நம் நினைவலைகளை கூட்ட கூட்ட உடல் முழுவதும் அந்த சக்தி பெற வேண்டும் என்று வலுவை கூட்டி உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் அனைத்துமே இந்த கண்ணின் நினைவு கொண்டு ஞானி உணர்வோடு ஒன்றச் செய்தல் வேண்டும். அப்படி அந்த மகரிஷியின் அருள் ஒளி அந்த வீரியத்தன்மை கொண்டு நமக்குள் ஓங்கி வளரப்படும் பொழுது அது தீமையிலிருந்து நம்மை காக்கும் சக்தியாகவும் வரும். இப்பொழுது விஞ்ஞான அபரிதமான வளர்ச்சி கொண்டு நாட்டை அழித்து மனிதனை அழித்து மக்களை அனைவரையும் அழிக்கச் செய்யும் சக்திகளாக செயல்பட்டு கொண்டு இந்த காற்று மண்டலமே மிகவும் நஞ்சு கொண்டதாக மாறும் இந்த வேளையில் இதுபோன்ற மகா ஞானிகள் அந்த ஹைட்ரஜன் என்று அவர்கள் எப்படி நஞ்சை ஒடுக்கக்கூடிய சக்தியை வளர்த்தார்களோ அந்த சக்தியை நாம் பெற வேண்டும் என்பதற்கே ஞானகுரு இந்த உபதேசத்தை நமக்கு வழங்குகின்றார்கள்.